வணக்கம் நேர்களே, இன்றைக்கு இந்த பிளாசா ஒன்று வெட்டி பார்ப்போம் வாங்க. இது இப்போ முக்கியமாக உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கட்டாயம் தேவை. இந்த பாருங்க, முதல்ல துணியை எடுத்துட்டு ரெண்டாக மடித்து அதுக்கு பிறகு போட்டுக்கொள்ளுங்க. ஓப்பன் பக்கம் உங்களுக்கு எதிர் பக்கத்தில் இருக்கட்டும், மடிப்பு வந்து உங்களோட சைடில் இருக்கட்டும், பார்த்துக்கொள்ளுங்க. முதல்ல நேர்கோடு ஒன்று நம்ம எப்பயும் போடுறது இந்த நேர்கோடு. அது நான் டெய்லி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன், போடுறீங்களா போடலையான்றது எனக்கு தெரியல. ஓகே, போட்டாச்சு. இப்போ மடிப்புக்கு 1.5 இன்ச்சு விடுறோம. மடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு விட்டால் இவங்களோட உயரம் வந்து 37. பாருங்க, 37க்கு மார்க் பண்ணிட்டேன். 37ண்டா 37.5 வேணும் எங்களுக்கு. தையல் வாசி மடிக்கிறதுக்கு இதில் துணியில் நாங்கள் துணி வச்சு தான் மடிக்க போகிறோம். ஏன்னா துணி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது, 2 மீட்டர் தான் இருக்குது. அதனால நாங்கள் இதுக்கு எக்ஸ்ட்ரா துணி வச்சு உள்ளுக்கு எலாஸ்டிக் போடுறதுக்கு மடிக்க போகிறோமே. பாருங்க, போட்டாச்சு. இப்போ இதில் இருந்து ஒரு 11 இன்ச்சு இறக்கி போக்களவு எடுக்க போகிறேன்னு பாருங்க. உங்களோட ஷீட் அளவு வந்து 42, 42ஓட 42 4ஆல் பிரித்தா 10.5, 10.5யோட ஒன்றை கூட்டினா 11.5. பாருங்க, 11.5 வருது. இது அவங்களோட சீட் அளவு. இதை இப்படி நாங்கள் கொஞ்சம் சரித்து எடுத்துக்கொள்வோம். பாருங்க, இப்போ இது நேர்கோடு போட்டு காட்டுறேன். இதை கொஞ்சம் இப்படி சரித்து எடுத்துக்கொள்ளுங்க. சரித்து எடுத்துக்கொண்டு இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு இங்கே தள்ளி மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு வளைவு கொடுத்துருங்க. வளைவு கொடுத்துருங்க. உங்களுக்கு கால் வந்து ஒரு 9 இன்ச்சு வைப்போமே. 9ண்டா 10 இன்ச்சு வைப்போம், தையல் வாசியும் சேர்த்து.
பாட்டத்தின் அளவு தான் நான் முதல்ல சொன்னது 10 இன்ச்சு. ஆனால் அவங்களுக்கு இன்னொரு 4 இன்ச்சு கூட்டலாம். அப்போ 14 இன்ச்சாக எடுக்கிறேன்னு. இரண்டா இது வந்து பலாசான்றபடியாக இந்த இதை எடுக்கிறேன்னு. எடுத்துட்டு அப்படியே நேராக ஒரு கோடு. அதுக்கு பிறகு ஒரு தையல் வாசிக்கு 1 இன்ச்சு விட்றேன்னு. விட்டுட்டு இப்படியே இதை நம்ம வெட்ட போகிறோமே. இதை பாருங்க, இதுதான் எங்களோட மடிப்பு, உள் மடிப்பு இது. இப்போ இங்கே வந்து நாங்கள் துணி வச்சு உள்ளுக்க மடிக்க போகிறோம் இதோட. சரியா? மடிச்சுட்டு இதை அடிச்சு விட்டால் சரி, உங்களுக்கு பிளாஸா வந்துடும். ஓகே, உங்களுக்கு இந்த கட்டிங் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வந்து இப்படி ஒரு துண்டை எடுத்து இது வந்து உள்ளுக்க வெட்டி போட்டு ஒரு இஞ்சில உள்ளுக்கு ஒரு துண்டை கொடுத்து மடிச்சிட்டு இப்படி இதுக்கு லாஸ்டிக்கை போட்டு விட்டுருங்க. உங்களோட இடுப்பு அளவை விட ஒரு 5 இன்ச்சு லாஸ்டிக் குறைச்சி போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் சரியாக வரும். இப்போ உங்களோட இடுப்பு வந்து 30 வைங்களேன், நீங்கள் 25 எலாஸ்டிக் போட்டிங்கன்னா சரியாக வரும். சில கூடுதலாக இழுப்படுற எலாஸ்டிக்கெல்லாம் இருக்குது. அந்த எலாஸ்டிக்கை நார்மலாக நான் சொல்லிட்டேன். ஆனால் எலாஸ்டிகள் சிலது வந்து இழுபடும், சிலது இழுபடாத, அதை பார்த்து செய்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.